Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கங்காராமை விகாரை சுற்றியுள்ள பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம். ஜனாதிபதி செயலகம் முன்பாக உண்ணாவிரதம் இருந்த இறுதி நபரும் வைத்தியசாலையில். விசாரணை வலையில் சிக்கும் முன்னாள் அமைச்சர் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து குவிப்பு. காட்டு யானை தாக்குதலில் இரண்டு பிள்ளைகளின் தந்தை உயிரிழப்பு. திருகோணமலையில் வீதியில் இருந்து சடலம் மீட்பு. சமல் ராஜபக்சவின் இளைய மகனுக்கு சிவப்பு பிடியாணை நடவடிக்கை. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஆறு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. தொழிற்கல்வியில் மாணவர்களுக்கு ஏற்படும் பொருளாதார பிரச்சினை, பிரதமரின் விசேட அறிவிப்பு. துப்பாக்கி வைத்திருப்பவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்த உள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து எதிர்வரும் நான்காம் தேதி கொண்டுவரப்படும் புனித தாதுக்கள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி பக்தர்களின் வழிபாட்டிற்காக வைக்கப்படவுள்ளது. அன்றைய தினம் காலை ஆறு மணி முதல் பதினோராம் தேதி காலை ஏழு மணி வரை கீனுப்பட்டி கங்காராமி விகாரியில் வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனையடுத்து இந்த காலப்பகுதியில் குறித்த விகாரியை சுற்றியுள்ள பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகம் முன்பாக சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆறு பேர்களில் கடைசி பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தரும் நேற்றிரவு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதற்கமைய சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஆறு பேரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் நேற்று ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஏழு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்குமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் ஜனாதிபதி செயலகம் முன்பாக இந்த சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமான முறையில் ஆயிரம் கோடி ரூபாவிற்கும் மேற்பட்ட சொத்துக்களை குவித்ததாக முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு எதிராக வழக்கு தொடரப்படவுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குறித்த முன்னாள் அமைச்சர் பெருந்தொகை சொத்துக்களை குவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு குறித்த முன்னாள் அமைச்சருக்கு எதிராக விரைவில் வழக்கு தொடர உள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த முன்னாள் அமைச்சர் இருபத்தைந்து ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதினைந்து ஆண்டுகளாக பிரதான அமைச்சு பதவிகளையும் வகித்தவர் என கூறப்படுகிறது. குறித்த நபருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிங்கள பத்திரிகை ஒன்று இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த முன்னாள் அமைச்சர் தொடர்பில் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த முன்னாள் அமைச்சர் அவரது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டவர்களின் வங்கிக் கணக்குகளை விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சில வங்கிக் கணக்குகளின் ஊடாக பல கோடி ரூபாய் பணம் பரிமாறப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதும் கூறப்படுகிறது. மேலும் சில வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் பல கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த முன்னாள் அமைச்சருக்கு பல ஆடம்பர வீடுகளும் வாகனங்களும் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கந்தலாய் அக்போபுர பகுதியில் காட்டு யானை தாக்குதலில் விவசாயி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் அக்போபுர யூனிட் பத்தொன்பது பகுதியைச் சேர்ந்த இரு பிள்ளைகளின் தந்தையான டி டி சிறிசேன என்பவரே உயிரிழந்துள்ளார். நெல் வயலை காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக காவலுக்கு சென்றிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அக்போபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியில் அமைந்துள்ள பாதசாரி கடவையில் நபரொருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. வீதியில் கடந்த நபரை பார்த்து பொதுமக்கள் இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து அங்கு விரைந்த திருகோணமலை போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த நபர் விபத்தில் உயிரிழந்துள்ளாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மிக் விமான கொடுக்கல் வாங்கல் வழக்கின் மூன்றாவது சந்தேக நபராக முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவின் இளைய மகன் சமீந்திர ராஜபக்ச பெயரிடப்பட்டுள்ளார். கோட்டை நீதிவான் நீதிமன்றில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது வெளிநாட்டில் உள்ள குறித்த சந்தேக நபரை கைது செய்து கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான சர்வதேச சிவப்பு பிடியாணையை பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். பேராதனை பல்கலைக்கழக வளாகத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி எட்டு பேர் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குளவி கொட்டுதலால் பாதிக்கப்பட்டவர்களில் ஆறு மாணவர்களும் இரண்டு ஊழியர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்கலைக்கழக வளாகத்திற்கு முன்னால் உள்ள சந்திக்கு அருகிலுள்ள பால்பண்ணைக்கு அருகில் குளவிக்கொட்டு தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் உள்ள குளவிக்கூடுகளை அகற்ற பல்கலைக்கழக நிர்வாகம் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் எந்தவொரு மாணவரும் பொருளாதார சிக்கல்கள் காரணமாக தொழிற்கல்வி அல்லது வேறு எந்த கல்வி வாய்ப்பையும் இழக்காத வகையில் அரசாங்கத்தின் அனைத்து மூலோபாய திட்டங்களும் தயாரிக்கப்பட வேண்டும் என பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய கூறினார். தொழிற்கல்வித்துறையுடன் இணைக்கப்பட்ட நிறுவனங்களின் பட்ஜெட் மற்றும் மூலோபாய திட்டமிடல் குறித்த பட்டறையில் உரையாற்றும் போது பிரதமர் இதை வலியுறுத்தினார். தொழிற்கல்வித்துறையுடன் இணைக்கப்பட்ட இரண்டு பல்கலைக்கழகங்கள் உட்பட ஒன்பது நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர்கள் அதிகாரிகளின் பங்கேற்புடன் இந்த பட்டறை நடைபெற்றது. முக்கிய நிறுவனங்களின் மேம்பாட்டு திட்டங்களையும் அவற்றுடன் இணைக்கப்பட்ட பிற நிறுவனங்களின் திட்டங்களையும் தேசிய பொருளாதார மேம்பாட்டு திட்டத்திற்கேற்ப சீரமைப்பது அவசியம் என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார். கல்வி நிறுவனங்கள் தொழில்முறை அறிவை கொண்டவர்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் மனிதநேயம், பக்கச்சார்பின்மை, மற்றவர்கள் மீதான கருணை மற்றும் ஒழுக்க விழுமியங்களை வளர்க்க சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தொழிற்கல்வியில் நுழைவதற்கும் அவர்களின் எதிர்காலத்தை வெல்வதற்கும் வழிகளை மேலும் விரிவுபடுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான துப்பாக்கி உரிமங்களை இன்னும் புதுப்பிக்காதவர்களுக்கு பிப்ரவரி பத்து வரை மேலதிக கால அவகாசம் வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான துப்பாக்கி உரிமங்களை புதுப்பிக்க துப்பாக்கி உரிமதாரர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட காலம் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைந்தது. அதன்படி துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி இரண்டின் விதிகளின்படி பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு முன் துப்பாக்கி உரிமங்களை புதுப்பிக்காத அனைத்து துப்பாக்கி உரிமையாளர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.